சிசேரியன், நார்மல் டெலிவரி இதுல பெண்களுக்கு அதிகமா உடல் ரீதியா பாதிப்பை கொடுக்கறது எது? முதல்ல எல்லாரும் ஒன்ன கவனிக்கணும். கர்ப்பமா இருக்கும்போது பெண்கள் வந்து அதிகமா கவனம் செலுத்திக்குவாங்க அவங்க உடம்புக்கு. ஆனா குழந்தை பிறந்த பிறகு அவங்க உடம்ப கவனிக்கிறதே இல்லை. உண்மையே சொல்ல போனா குழந்தை பிறந்த பிறகுதான் பெண்களுக்கு அதிக சத்து தேவைப்படுதாம். இதனால உடம்பு நிறைய சத்துக்களை இழக்குதாம். அந்த சத்துக்கள் உடம்புல சேராதனால தான் சிசேரியனா இருந்தாலும் நார்மல் டெலிவரியா இருந்தாலும் பெண்களுக்கு அதிக பாதிப்பு ஏற்படுது. அதாவது அது என்னென்னன்றதை பத்தி பார்ப்போம். சிசேரியன் டெலிவரின்ற போது முதுகுல வந்து ஊசி போடுவாங்க, முதுகு தண்டு வடத்துல. அப்புறம் அறுவை சிகிச்சையும் நடக்கும். இதனால பெண்களுக்கு சில மாதங்கள் கழித்து அல்லது சில வருடங்கள் கழித்து முதுகு நிமிர முடியாத வலி ஏற்படும். இடுப்பு சோர்வு, கால் இழுக்கிற மாதிரி வலி, குனிய முடியாத நிலை, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் மெதுவா வெளிப்பட ஆரம்பிக்குது. இதே மாதிரி நார்மல் டெலிவரியிலையும் பிரச்சனை இருக்கும். அதாவது நார்மல் டெலிவரியில உடல் இயற்கையாகவே விரிவடைகிறதால பின்னாடி இடுப்பு தளர்வு, கீழ் வயிற்று வலி, சிறுநீர் அடிக்கடி போக வேண்டிய நிலை, முதுகு சோர்வு, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் வர ஆரம்பிக்குது. இது எல்லாத்துக்கும் காரணம் ஒன்னே ஒண்ணுதான், டெலிவரி முடிஞ்சதும் உடம்புக்கு தேவைப்படுற கவனத்தை நம்ம செலுத்தாததுதான். இதுல நல்ல விஷயம் என்னன்னா, இது நிரந்தர சேதமே கிடையாது. நரம்பு தசைகள் பலவீனமா இருக்கிறதால வர்ற செயல்பாட்டு வலி தான். அதனால டெலிவரிக்கு ஒரு மாசம் கழிச்சு ஆரம்பிச்சாலும் சரி, அல்லது சில வருடங்கள் கழிச்சு ஆரம்பிச்சாலும் சரி, தினமும் பத்து நிமிடம் இந்த பயிற்சியை செய்தாலே போதும், உங்க உடம்பு நார்மலா மாறிடும். முதல்ல படுக்கையில் படுத்து இடுப்பை தூக்கும் செதுபந்த ஆசனம், ரெண்டாவது கேட்கவ் யோகா, அப்புறம் தூங்கும் போது முழங்காலுக்கு நடுவுல ஒரு தலையணை, அப்புறம் தினமும் கால்சியம், விட்டமின் டி உள்ள உணவுகளை அதிகமா சாப்பிட ஆரம்பிங்க. இப்படி செய்யறதுனால ரெண்டு மூணு வாரத்திலேயே உங்களுக்கு உடம்புல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். இப்போ டெலிவரி ஆகி பல வருடம் ஆயிருச்சே, நான் இதை முயற்சி பண்ணலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா பண்ணலாம். உடம்பு எப்பவும் பலம் பெற ரெடியா தான் இருக்கும். அதுக்கான முயற்சியை நம்ம தான் எடுக்கணும். தினமும் பத்து நிமிடம் இதுக்கென ஒதுக்கி பயிற்சி பண்ணுனீங்கனாலே மூணு வாரத்திலேயே உங்களுக்கான பலன் கிடைக்கும்.